Hi friends, Thavasi ஹெர்பல்ஸ்லேருந்து நம்ம இன்றைக்கி நம்ம பாரம்பரிய அரிசிகளில் ஒன்றான இரத்தசாலி அரிசியை வச்சு எப்படி கஞ்சி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கஞ்சி செய்கிறதுக்கு அரிசியை நல்லா கழுவிட்டு அரிசி மூழ்கிற அளவு தண்ணியை ஊற்றி ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. குறைஞ்சது 8லேருந்து 10 மணி நேரம்னாவது ஊறணும். அப்போ தான் வந்து அரிசி வந்து வேகும். அப்படி இல்லாட்டினா வேகிறதுக்கு ரொம்ப டைமிங் எடுக்கும். இப்போ கஞ்சியில் போடுறதுக்கு ஒரு 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு தோல் உரித்த வெள்ளைப்பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அரிசியை மிக்சி ஜாரில் போட்டு 1-2 அரைச்சிக்கிறலாம். முழு அரிசியை போட்டு வேக வச்சோம்னா குறைஞ்சது நமக்கு 40 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம்னா தான் ஆகும். மிக்சியில் 1-2 குருணையாக உடச்சி போட்டோம்னா நமக்கு சமைக்கிறதுக்கு 20லேருந்து 25 நிமிஷமே போதுமானது. சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் முழு அரிசியை வேக வச்சிங்கன்னா ரொம்ப முழுசு முழுசாக பெருசு பெருசாக இருக்க மாதிரி இருக்கும், கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பட் மிக்சியிலன்றப்ப வந்து அதை நல்லா குலைவாக ஆயிரும். நமக்கு 1-2 அரைச்சி போடுறப்ப நல்லா வெந்து வர்றப்ப நல்லா குலைவாக இருக்கும். கஞ்சி குடிக்கிறதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுதான் இதுக்கான கரெக்டான பதம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் குருணையாக இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. இப்போ அடுப்பில் ஒரு மண் பாத்திரத்தை வச்சு நான் இந்த கிணத்துல தான் வந்து ரத்தசாலி அரிசி அளந்து எடுத்தேன். அதே கிணத்துல வந்து 3 கிண்ணம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் கொஞ்சம் கொல கொலப்பாக அன்றைக்கி கஞ்சி காய்ச்ச போகிறேன். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கூடுதலாக இன்னும் 2 கிண்ணம் தண்ணி கூட ஊற்றிக்கிறலாம். கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். இந்த அரிசி எவ்வளோ வெந்தாலும் கொஞ்சம் கொத கொதம் தான் வந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி கொஞ்சம் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். தண்ணி சூடானதுக்கப்புறம் வந்து அரிசியை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கிறலாம். இப்போ தண்ணியில் பார்த்திங்கன்னா ஓரளவு பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த நேரத்தில் வந்து நம்ம அரைச்சி வச்ச அரிசியை வந்து இதோட சேர்த்துக்கிறலாம். இந்த அரிசி எப்படின்னா ஒரு பால் மாதிரி ஒரு பிசின் மாதிரி வந்து அடியில் போய் பிடிக்கும். அதனால தான் கனமான பாத்திரம் எடுத்துக்கிற சொன்னேன். லேசான பாத்திரம்னா டக்குன்னு பிடிச்சிரும். கனமான பாத்திரம்னா கொஞ்சம் ஹீட் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிறனால நமக்கு அது கொஞ்சம் நல்லா நின்று வேகும், அடியும் டக்குன்னு பிடிக்காது. சமைக்கிற உணவும் ஈவனாக ஒரே ஈவனாக வெந்து வந்திருக்கும் நமக்கு. நல்லா கிண்டி மட்டும் விட்டுக்கிட்டே இருக்கணும், அப்படி இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். ரத்தசாலி அரிசியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெகுலராக இதை சாப்பாட்டில் சேர்க்குறப்ப வந்து நமக்கு இதுலேருந்து கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஆச்சு அடுப்பில் வச்சு ஓரளவு கொஞ்சம் கொத கொத கொதன்னு வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், வெள்ளை பூண்டு, கருவேப்பிலையை வந்து இதோட சேர்த்துக்கரலாம்.
அப்படியே ஸ்லோவாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்போ பார்த்தாலும் உடம்பு டயர்டாகவே இருக்குது, கைகாலெலாம் அடித்து போட்ட மாதிரி வலிக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க ரத்தசாலி அரிசியை கஞ்சியை வச்சு குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா ஆக்டிவாக இருப்பீங்க. அப்படியே ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், விட்டுறக்கூடாது. விட்டிங்கன்னா அடியில் வந்து பிடிச்சிரும். இப்போ இதில் தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கிறலாம். ரத்தசாலி அரிசியில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. B5 இருக்குது, ஜிங்க் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, நிறைய கால்சியம் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. இதை நீங்கள் ரெகுலராக சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டே வரப்போ நமக்கு அனைத்து சத்துக்களும் வந்து ரெகுலராக நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். கன்சீவாக இருக்க பெண்கள் வந்து இந்த ரத்தசாலி அரிசியை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பால் கொடுக்கும் தாய்மார்கள் வந்து ரத்தசாலி அரிசியை சாப்பிட்டிங்கன்னா நல்லா பால் சுரக்கும். குழந்தைக்கும் நம்ம கொடுக்குற பால் வந்து ரொம்ப ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். குழந்தைக்கு பால் பத்தலை அப்படின்ட்டு நம்ம ஏதாவது இன்னொரு கெமிக்கல் பேஸ்டு ஏதாவது ஒரு மாத்திரையோ மருந்தையோ வாங்கி போட்டு பால் அதிகமாக சுரக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம உடம்பை கெடுத்துக்கிறத விட இந்த மாதிரி நம்ம பாரம்பரிய அரிசியை நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம்னா நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம கொடுக்குற பாலும் குழந்தைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ரத்தசாலி அரிசியை நம்ம ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நமக்கு சுகர் வராது, ப்ரெஷர் வராது, அதே போல் வந்து புற்றுநோய் வந்து வரவே வராது, உடல் எடையும் வந்து அதிகரிக்காது. ரொம்ப மிச்சம் நம்ம நார்மலாக சாப்பிட்ற ஒயிட் ரைஸ்லேருந்து கொஞ்சம் மாற்றான உணவாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரத்தசாலி அரிசி வந்து நம்மளோட சிறுநீரகத்தையும் கல்லீரலையும் பாதுகாக்கும் சக்தி வந்து ரத்தசாலி அரிசிக்கு இருக்குது. அதே போல் மலச்சிக்கல் இருக்காது. ரத்தம் சம்பந்தமான அனைத்து வியாதிகளையும் போக்குற ஆற்றல் வந்து இந்த ரத்தசாலி அரிசிக்கு இருக்குது. இப்போ இருக்க ஜென்ரேஷன் எல்லாமே நம்ம ஃபாஸ்ட் ஃபுட்டை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். பட் அதனால் எந்த யூஸுமே இல்லை. நிறைய நோய்களை விலைக்கு வாங்கினது தான் மிச்சமாக போச்சு. நம்ம இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிகளை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம பிள்ளைங்களுக்கும் அதை சொல்லித்தரலாம். அடுத்த ஜென்ரேஷன்னாதும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருப்பாங்க. நம்ம வீட்டில் இருந்து தான் நம்ம ஆரோக்கியத்தை வந்து டெவலப் பண்ண முடியும். அதனால் நம்ம பிள்ளைங்களுக்கும் இதை சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி நம்ம ட்ரெடிஷ்னல் ரைஸ்லாம் இருக்குது, இதில் இவ்வளோ சத்துக்கள் இருக்குது, அதை நம்ம டெய்லி சாப்பாட்டில் எடுத்துக்கிறணுன்றதை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம வீட்லேயே நம்ம சொல்லித்தரணும். அப்போ தான் வந்து அவங்களும் அதை பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க.
பாரம்பரிய அரிசியில் நிறைய வகைகள் இருக்குது. நம்ம இனி வரும் வீடியோக்களில் என்னென்ன அரிசிகள் இருக்குது, அதை என்னெல்லாம் செஞ்சு சாப்பிடலாம், அதில் நிறைய ரெசிபி செய்யலாம். கொழுக்கட்டை செய்யலாம், புட்டு செய்யலாம், இடியாப்பம் செய்யலாம், இல்லை சமைச்சு வேறு வெரைட்டி ரைஸுக்குமே நம்ம பயன்படுத்தலாம், ஸ்வீட் ஐட்டம் செய்யலாம். இனி வர வீடியோக்களில் நம்ம பாரம்பரிய அரிசியை வச்சு நிறைய ரெசிபிஸ் வந்து போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பார்த்து அதை பயன்படுத்துங்க. அவ்வளோதான், ஓரளவு வந்து நம்ம கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கொத கொதன்னு வந்துடும். ஒரு 20-25 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். அவ்வளோதான், நம்ம கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை ஒரு பவுலில் மாற்றி நல்லா ஆறவும் இது கூட கொஞ்சோண்டு தயிர் சேர்த்து அப்படியே சாப்பிட்றலாம். மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி தொட்டுக்கிறதுக்கு வந்து சீனி அவரை வத்தலும் மோர் மிளகாய் வத்தலும் தான் எடுத்திருக்கோம். சைட் டிஷ்ஷே தேவையில்லை, தனியாக சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கமெண்ட்ஸை எங்களுக்கு பதிவிடுங்க. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.